துவாபர அணுக்களின் சிறப்பு என்ன? துவாபர அணுக்களின் நிலைகள் அறிய அறிய அற்புதம்தான். சித்துக்கள் எனப்படும் சில அற்புத செயல்களை ஆற்றும் கலைதனை அறிந்தவை இவை. இந்த யுகத்தின் மூன்று வட்ட அணுக்களுமே அற்புதமான ஆற்றல்கள் படைத்தவை. கலியுக தீய அணுக்களால் உடலில் இறக்கிவிடப்பட்ட நோயின் தன்மைகளை அக்கலியுக நல்ல அணுக்களால் மட்டுமே சரி செய்ய இயலும். ஆயினும் அவை உடலில் ஏற்படுத்திவிட்ட உறுப்புகளின் பாதிப்புகள் யாவும் துவாபரயுக வெளிவட்ட அணுவினால் மட்டுமே நேர் செய்யப்படும். கணையம் முதல் இதயம் வரை பழுதடைந்தே உள்ளது அனைவருக்கும். துவாபர காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எவ்வளவு தூய்மையான உறுதியான உடல் உண்டு என்பதை அறிவாயாக. அவ்வகை உடல் ஆற்றல்கள் மீண்டும் வெளிவர வேண்டுமெனில் அனைத்து உறுப்புகளும் சீர் செய்யப்பட வேண்டும். உடலில் உள்ளுறுப்புகள் யாவும் பழுதடைந்தே உள்ளது உங்கள் அனைவருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக உள்ளது. சதவிகித கணக்கு மாறுபட்டாலும் பாதிப்பில்லா உடலே இல்லை எனலாம். 1000 ஆண்டு உடலை பேணி வாழ என்ன செய்ய வேண்டும்? வயது என்பது ஒரு பொருட்டே அல்ல. ஏனெனில் உடலின் திறன் என்பது பல ஆயிரம் ஆண்டு வாழும் தகுதி பெற்றது எனில் வயதாகின்றதே அனைவருக்கும் என்று நீ எண்ணுவதே மூடத்தனம். கலியுக மாந்தர்கள் அதிகபட்சம் 100 வயது வரையே வாழ இயலும், பின் உடலின் சக்தி அற்றுப்போகும் என்று எண்ணி வாழ பழக்கப்படுத்தப்பட்டனர் கலிபுருஷனால். உறுப்புகள் சரிவர பேணி பாதுகாக்கப்பட்டால் உடல் வாழும் காலம் பல ஆயிரம் உண்டு. ஒரு பிறவியே பல ஆயிரம் ஆண்டுகளாய் வாழ்ந்தனர் மக்கள் அக்காலத்தில். நிதானமாக சிரசின் அணுக்களை மொத்தமாக பிரித்தெடுத்துக் கொள்ளவே உடலை நன்கு பேணி காத்தனர். கலிகாலத்திலோ உடலை பாதிக்கும் அத்தனை உணவு வகைகளும் உண்ணப்படுகின்றது மானிடனால். நல்ல உணவு உண்ண வேண்டும் என்றெண்ணி செயல்படும் உங்களுக்கும் கூட வேதியியல் பொருட்கள் கலக்காத நற்சத்துக்கள் கொண்ட சுவையான உணவு என்பது கிடைப்பதே இல்லை இக்கலியுகத்தில். எனில் யாருக்குத்தான் உறுப்புகள் பாதிப்படையாது? நல்ல உறுப்புகள் இருப்பது சாத்தியமற்றது என்று எண்ணியே அவற்றை சீர் செய்ய துவாபர அணுக்கள் இறக்கப்படும் உடலில். உங்களில் ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் பல படிமன்களால் மூடப்பட்டுள்ளன. எனவேதான் அவை சரிவர தன் ஆற்றல்களை வெளிப்படுத்த முடிவதில்லை. எனில் அப்படிமன்களானது துவாபரயுக கடைசி வட்ட அணுக்களின் ஆற்றல்களால் சுரண்டப்பட்டு கழிவுகளாய் வெளித்தள்ளப்படும். முதலில் சுத்தமடைய போவது உங்கள் நுரையீரலே. அதன் படிமன்களோ ஏராளம். தாராளமாய் சுவாசித்து நல்ல பிராணவாயுவை உள்வாங்கி உடல் முழுவதும் பரப்பும் செயலை செய்ய முடியாமல் நுரையீரல் தவிக்கின்றது. முதலில் அவை சரி செய்யப்படும். நுரையீரலின் படிமன்கள் வேண்டா கழிவுகளாய் வெட்டி எறியப்படும் பொழுது மூக்கு துவாரங்கள் மற்றும் தொண்டை வழிப்பாதை வழியாகத்தான் அவை வெளிவரும். ஏனெனில் அவற்றினின்று பிரிக்கப்படும் அணுக்கள் அன்றன்றே வெடித்து கீழிறக்கப்படும் அகத்தியரால். எனில் துவாபர கடைசி வட்ட அணுக்களில் ஒரு பகுதி முதலில் வெளிப்படும் வெளிப்படும் வரும் முழு நிலவு நாளன்று. ஆம், அன்று தொட்டே அனைவருக்கும் துவாபரயுகம் தொடங்கும் உடன் வெளிப்படப் போகும் அதன் ஆற்றல்கள் உடலில் பாய்ந்து உடனடி மாற்றங்களை ஏற்படுத்த துவங்கும். அனைத்து உடல் உறுப்புகளும் சீரடைய வேண்டுமெனில் மிக முக்கியமானது பிராணவாயுவின் அழுத்தம் உடல் முழுவதும் பரவ வேண்டும். காற்றின் செயல்பாடுகள் உங்களின் உடல்தனில் முழுமையடைய வேண்டும். பின்னரே குருதியானது உடல் முழுவதும் சரிவர பாய இயலும். எனவே முதலில் சரி செய்யப்பட போவது உங்களின் நுரையீரலே. எனவே அதன் கழிவுகளாம் கோழை வெளிவருவதை எண்ணி அதிர வேண்டாம். இவையாவும் நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டாத படிமன்கள் என்று உணர்ந்து உடல் ஆற்றும் செயலுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். யாரும் எந்த மருந்தும் உண்டு அதனை சரி செய்ய வேண்டாம் என்றே எச்சரிக்கின்றோம். மிளகினை மட்டும் அதிக உணவில் சேர்த்து வர அவை துர்வாசர் சிரசில் ஆற்றும் வேலைதனை உடலில் ஆற்றி நிற்கும். அதாவது கழிவுகளை உடனுக்குடன் வெளித்தள்ளி உங்கள் நுரையீரல்களை எந்தவித வேதியியல் படிமன்களும் அற்றதாக்கிவிடும். இனி இப்புத்தகத்தில் வட்ட அணுக்கள் எவ்வாறு குறிப்பிடப்பட போகின்றன? இனி அணுக்களின் வட்டங்களை எண்ணிக்கைகள் கொண்டே அறிவோம். வெளியில் இருந்துதான் மானிடர்கள் உள் செல்ல இயலும் என்பதால் கலிவட்ட கடைசி வெளிவட்டம் துவங்கி 9 வட்டங்களையும் எண்ணிக்கை கொண்டே இனி அறிவோம். 1, 2, 3 என்பது வெளியிலிருந்து உள்வரும் கலிவட்ட அணுக்கள் என்று கொள்வாயாக. இனி நாம் பார்க்க போவது 4, 5, 6 எனும் துவாபர அணுக்களை. எனில் துவாபர வட்டத்தின் முதல் வட்டம் 4 எனவும் பின் 2, 3 வட்டங்கள் 5, 6 எனவும் அறிந்து கொள். பின் திரேதா வட்டங்களோ 7, 8, 9 என வரிசை கிரமமாக அறிந்து கொள். இனி எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே நாம் வட்டங்களை அறிவோம். எனில் யாம் உரைப்பது 4ஆம் வட்ட அணுக்களை பற்றி மட்டுமே என்று அறிந்திடுவாயாக. உடலின் நோய்க்கு சிரசின் அணுக்கள் எவ்வாறு மருந்து தயாரிக்கும்? உடலில் தோன்றும் எந்த ஒரு நோய்க்கும் உண்டான மருந்தினை உடன் கண்டறிந்து உருவாக்கி வெளிப்பட தயாராகிவிடும் சிரசின் அணுக்கள். கலியுக மருத்துவர்கள் யாவரும் திணறி போகின்றனர் புதுவித நோய்களைக் கண்டு. ஆனால் நோயுற்ற உடலை தாங்கி நிற்கும் மனிதனின் சிரசானது தன் அணுக்களின் அறிவாற்றல் கொண்டு உடன் அதனை சீர் செய்து நிவாரண மருந்தினை கண்டறிந்துவிடும் நொடிதனில். ஒவ்வொரு அணுக்களும் சிரசினில் நின்று இவ்வகை நிவாரண மருந்தினை கண்டறிய ஒரு குழுவான அணுவிற்கு உதவிடும். அதனதன் துணை அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் இணைந்து தங்களின் ஆற்றல்களை உடனுக்குடன் அதனுடன் பகிர்ந்து அம்மருந்தினை உற்பத்தி செய்து அணுவிற்குள் மையக்கருவாய் புதைத்து வைத்துவிடும். உடலில் எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவில் நோய் தோன்றி பரவுகின்றதோ அவ்வளவுக்கவ்வளவு விரைவாய் அதனை சீர் செய்யும் நிவாரணப் பொருட்களும் சிரசின் அணுக்களால் உற்பத்தி செய்யப்பட்டுவிடும். யாம் உரைப்பது என்பது புதுவித நோய்க்கிருமிகள் தாக்கினால் உண்டாகும் நிலை பற்றியே. ஏற்கனவே அவ்வகை நோய்கள் உடலை தாக்கியிருந்தால் சிரசின் அணுக்கள் அவற்றிற்கான மருந்தினை தயாரித்து சில அணுக்களின் மையக்கருக்களாய் புதைத்து வைத்திருக்கும். எவ்வாறு எனில், அற்புத ஆற்றல் பெற்ற அணுக்கள் யாவும் ஒரு கைதேர்ந்த மனித மருத்துவனை காட்டிலும் பன்மடங்கு அறிவாற்றல் கொண்டது. தன்னுடலை தானே பேணி பாதுகாத்துக் கொள்ளும் திறன் பெற்ற அணுக்கள் யாவும் எவ்வாறு செயலாற்றும் எனில், உடலின் உறுப்புகளை சீர் செய்ய என்றெண்ணி படைக்கப்பட்ட ஒவ்வொரு யுக கடைசி வட்ட அணுக்களின் ஆற்றல்களில் இருந்து தேவையானவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு புதுவித நோயை குணப்படுத்த என்றே ஒரு புது அணுவினை படைக்கும். மருத்துவர்கள் பரிசோதனை கூடத்தில் பலவித ரசாயன பொருட்களை கலந்து ஒரு நோய் தடுக்க மருந்தினை கண்டறிவது போல சிரசின் அணுக்கள் யாவும் தன்னுள்ளே பலவித ரசாயன பொருட்களை கலந்து கலந்து பார்த்து பின் சரியான மருந்துகளை தயாரித்து வெளிவட்டத்தில் கடைசி அணுக்களாய் அவற்றை நிறுத்திவிடும். உண்ணும் உணவினை முழுமையாக உறிஞ்சி அவை உடன் வெளிப்பட்டு உடைப்பட்டு வெளிப்பட்டு உடலில் இறங்க வேண்டி மற்ற அணுக்கள் யாவும் உணவின் சத்துக்களை உறிஞ்சாமல் காத்து நிற்கும். பின் உடைப்பட்டு வெளிப்பட்டு கீழிறங்கும் அணுக்களின் ஆற்றல்கள் யாவும் அந்நோய்தனை விரட்டி அடித்து உடலை நேர் செய்கின்றதா என்றும் தான் உருவாக்கிய மருந்து சரிதானா என்றும் எண்ணி அவை காத்திருக்கும். சரிதான் என எண்ணினால் உடன் அதனை போன்றே பல ரசாயன பொருட்களை சரிவர கலந்து ஒரு குழுவான அணுக்களை படைத்து வைத்துக் கொள்ளும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் எவ்வாறு? நோயற்ற உடல்கள் கூட பற்று வைக்கின்றன. அதாவது அணுக்கள் பெருகி நிற்க காரணமாகின்றன. நோய்கள் அற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஏனெனில் அணுக்களின் எண்ணிக்கை பெருக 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 நோய்களும் காரணமாகின்றன என்பதாலேதான் அவ்வாறு உரைக்கப்பட்டது. சிரசில் உள்ள ஆத்ம அணு ஈசனை அடைவதற்கு எல்லாவித ஒத்துழைப்பும் நல்குவதே உடலுக்கான வேலை. உடலை நன்கு பேணி காத்து அதன் மூலம் ஆத்ம அணுவிற்கு பரத்தை அடைய ஒவ்வொரு மனிதனும் உதவி செய்திட வேண்டும். அதை விடுத்து கண்டதையெல்லாம் உண்டு வாழ எண்ணினால் உடல் நலம் கெடும். பின் அதனை சீர் செய்ய வேண்டி அணுக்களின் எண்ணிக்கையும் கூடும். உங்களின் நிலை என்ன என்று அறிந்தீர்கள். உறுப்புகளின் படிமன்கள் நீக்கப்பட்டு வெளியேற்றப்பட போகின்றது. பின் அற்புதமாய் செயலாற்றும் நுரையீரல் பல காலம் நீடித்து வாழும் தகுதியே அது உங்களுக்கு நல்கிடும். பின்னர் ஒவ்வொரு உறுப்புகளாய் வேண்டாத படிமன்கள் நீங்கி பொலிவுறப் போகின்றது. இவ்வட்டங்களுக்கு ஆளும் தெய்வங்கள் யார்? கலிவட்டங்களைப் போல தேவியர்கள் அல்ல இதனை ஆள்வதற்கு. பின் வட்ட அதிபதி என யார் அறியப்படுகிறார்கள்? யுகத்தின் அதிபதியே வருணதேவன் ஆவார். எனினும் ஒவ்வொரு வட்டங்களை ஆளும் தகுதியினை அவர் பிரித்து கொடுத்தார் சிலரிடம். அவர்கள் யார்?
அவர்கள் யார்? நாலாம் வட்டம் என்று அறியப்படுகின்ற துவாபர கடைசி வட்ட அணுக்களை ஆள்பவர்கள் ஆண் தெய்வங்களே. சக்தியின் காத்தல் இங்கில்லை எனில் தேவியர்களின் பிரவேசமும் இங்கில்லை. காக்கும் கடவுள் என அறியப்பட்ட மகாவிஷ்ணுவின் அவதாரமாகிய கண்ணபிரானே யுகத்தின் மையத்தில் அமர்ந்தார் எனில் முன்னும் பின்னும் நின்றனர் சிவனும் பிரம்மாவும். ஆம், கலியுக அணுக்களின் ஆளும் வரிசையையே துவாபர யுகத்திலும் தெய்வங்கள் பெற்று நின்றனர் எனில் துவாபர யுகத்தின் வட்டங்களாம் 4, 5, 6 என்பவற்றை தேவியர்கள் துணையின்றி பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரே காத்து நின்றனர். யுகத்தின் அவதாரமாய் தோன்றும் தெய்வம் யுகமையத்தில் தான் குடிகொள்வார். ஏனெனில் முன்னும் பின்னும் கண்காணித்து அவ்வட்ட அணுக்களை காத்திடுதல் என்பது எளிது என்பதாலேயே. ஒரு யுகம் முடிவடையும் வரை காத்து நின்று பின் எல்லை மீறும் தருணத்தில் தன் ஆற்றலை வெளிப்படுத்துவார் அவதார புருஷர்களாம் விஷ்ணு பகவானின் அவதார நிலைகள். எனில் மக்களின் பாவச் செயல்கள் ஓங்கி எல்லை மீறும் பொழுது தன் முழு ஆற்றலையும் வெளிப்படுத்தி யுக முடிவிற்கு வழிவகுப்பார். வெளியே காவியங்களாய் நீங்கள் அறிந்த கதைகள் வேறு, உள்ளே என்ன காவியம் இயற்றப்பட்டது? மனிதர்களோடு மனிதராய் கலந்து உலாவரும் அவதாரங்கள் யாவும் தன் உடன் வருபவர்களை நற்செயல்கள் ஆற்றத் தூண்டிய வண்ணமே இருப்பர். அவ்வாறே கண்ணனாய் அவதரித்தவரும் ராமராய் அவதரித்தவரும் பலருக்கு பாவங்களிலிருந்து விமோசனம் அளித்தனர். பலரின் ஆணவ அணுக்களையும் அழித்து உதவினார்கள். பலரை நல்வழியில் செயலாற்றத் தூண்டினர். எனில் உள்ளே நடந்த செயல் யாது எனில் பலரின் அணுக்கள் நேர் செய்யப்பட்டன. ஆணவ உச்சியில் அரக்கர்களாய் வாழ்ந்தவர்கள் உள்ளே சிரசினில் யாவை என அறிவாய். அதாவது பலரின் தீவினை பயன்களை தாங்கி நிற்கும் அணுக்கள் யாவும் கர்ம விமோசனம் பெற்று உடைபட்டு வெளிப்பட்டது, பின் உறங்கி போனது. பலரின் ஆணவ அணுக்களும் அழிக்கப்பட்டது அவதாரங்களால். தெய்வங்களும் ஆளும் சிரசின் அணுக்கள் நேர்பட அவதாரங்களுக்கு உதவினர். என்னதான் மேல்நிலையில் நின்று மாந்தர்களின் அணுக்களை தெய்வங்கள் சீர் செய்து கொண்டே இருந்தாலும் அதிக அளவில் தீய அணுக்கள் பெருகும் பொழுது அவர்கள் கீழிறங்கி வந்து மனிதர்களோடு மனிதர்களாய் கலக்கத்தான் வேண்டியுள்ளது. கல்கி அவதாரம் எப்படி நிகழும்? பல ஞான புருஷர்கள், குருமார்கள் என்று நீ அறிந்தவர்கள் யாவருமே இவ்வாறு வந்தவர்களே. கலிபுருஷனின் நிபந்தனை யாதெனில் அவதார புருஷர்களும் கலிவட்ட அணுக்களையே தன்னுள் தாங்கியே வெளிப்பட வேண்டும் என்பதே ஆகும். அதற்கு சம்மதம் தெரிவித்து வந்தே பல குருமார்களாய் நின்று மக்களை கூட்டம் கூட்டமாய் ஈசனை அடைய வேண்டி செல்லும் மார்க்கம் காட்டிச் சென்றனர். மேலும் பலரின் பாவக் கணக்குகளையும் நேர் செய்தனர். விஷ்ணுவின் அவதாரமாம் கலிகால கல்கி அவதாரம் என்று அறியப்படுவதும் இவ்வகை நிபந்தனைகளுக்கு உட்பட்டதே. எனில் எளிதாய் உடல் எடுத்து வைத்தது போல் மற்ற யுகங்களில் நின்று ஆற்றியது போல் செயல்தனை இக்கலியுகத்தில் ஆற்ற விஷ்ணு பகவான் விரும்ப மாட்டார். கலியுக அணுக்களை பெறுவதற்கு எப்பேற்பட்ட ஞானிகளும் தயங்கி நிற்பர். ஏனெனில் சரிவர செயலாற்றாவிட்டால் உடல் பழுதடையும், ஆத்ம அணு பல பிறவிகளை பார்க்க நேரிடும் என்பதாலேயே மனிதனாய் புவியில் பிறந்துவிட்டால் மாய அணுக்களிடமும் சிக்கியே தீர வேண்டும் என்ற நிலையிருப்பதால் கலியுக கல்கி அவதாரத்தை நான் ஒவ்வொரு மானிடனின் சிரசிலும் அமர்ந்து செயலாற்றுவேன் என்று உரைத்தார் மகாவிஷ்ணு. பகவத்கீதை என்று அறிந்த புனித நூலில் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு தான் துவாபரயுகம் விட்டு செல்லும் பொழுது பின் எவ்வாறு கலியுகத்தில் அவதாரம் மேற்கொள்வேன் என்பதை அவர் உரைத்திருப்பதை அறிந்து தெளிவுறுவாயாக. எனில் யாம் உரைப்பது யாதெனில், மானிடனில் சிறந்தவனை தான் ஆற்றும் செயல்தனை ஆற்றி நிற்க கூடியவனை மட்டுமே கலியின் அவதாரமாக மாற்றி தன் தன்மைகளை உட்புகுத்தி கலிவட்டம் உறங்கிய பின்னர் வந்திறங்கி செயலாற்றும் நிலைதனை மகாவிஷ்ணு வெளிப்படுத்துவார். புரியும் மட்டும் புரிந்திடும் மகளே. தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபருக்கு என் அவதார தன்மைகளை உட்செலுத்தி நான் செயலாற்றுவேன் கலிகாலத்தில் என அவர் இறுதியாய் உரைத்திருப்பார் துவாபர யுகத்தில். வேதங்களையும் புராணங்களையும் நன்கு அறிந்து ஆராய்ந்து யாம் உரைப்பது எவ்வளவு உண்மை என்று நீ அறிந்திடு. எனில் உம் குருவானவர் பாரத்வாஜரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அகத்தியரிடம் ஒப்படைக்கப்பட்டார். அகத்தியர் கலிவட்ட அணுக்களை முழுமையாக அழித்து கொடுத்தார். இனி எவ்வித தயக்கமும் இன்றி விஷ்ணு பகவான் தன் தன்மைகளை உட்புகுத்தி மனிதகுலம் காக்க முயலுவார். உன் குருவானவரும் இந்நிலையை தான் அடைந்தே தீருவேன் என்று சபதம் மேற்கொண்டு பிறவி பிறவிகளாய் காத்துள்ளார். உலகம் உய்விக்க இனி ஆற்றப்போகும் அவரது செயல்கள் யாவும் மகாவிஷ்ணுவின் கலியுக அவதாரத்தின் செயல்கள் என்றே பின்னாளில் அறியப்படும். மகாவிஷ்ணுவால் இவர் தேர்ந்தெடுக்கப்படும் முன்னர் பலர் சோதரிக்கப்பட்டனர், பலர் பரிசோதிக்கப்பட்டனர். எவரும் தேராமல் போனது உம் குருவானவருக்கு சாதகமாய் அமைந்தது. அவரும் தன் முழு தகுதிகளையும் சுயமாய் வளர்த்து கொண்டார். ஈசனை அடைவதையே தன் பிறவிகளின் குறிக்கோளாய் கொண்டு இயங்கியதாலும் உலகம் உய்விப்பேன் என சபதம் மேற்கொண்டதாலும் எம் குலவாசியாய் ஒரு நாள் இருந்தவர் என்பதாலும் தகுதிகள் பெற்று காத்துள்ளார் அவர். அவதார புருஷனின் தன்மைகளை உட்புகும் பொழுதே அவரின் நிலை வெளிப்படும். அதற்கான நாளும் நேரமும் குறிக்கப்படும் வெகு விரைவில். அறிந்தவுடன் யாம் உரைப்போம் மகிழ்ந்தே. நீங்கள் அவரின் உடன் செயலாற்றி உலகம் உய்விக்கப் போகின்றீர்கள் என்பதால் உங்களுக்கும் அந்நிலை அளிக்கப்பட்டுள்ளது. எனில் எந்நாளும் அவரை மிஞ்சும் எண்ணம் உங்களுக்கு எழாமல் காத்து கொள்ளுங்கள்.